4 பேர்த்த போல நானே இருக்கேன். எனக்கு ரசம் கொடுங்க, என் பிள்ளைய காப்பாற்றுறதுக்கு வேற வழி இல்லை எனக்கு. கண்டிப்பாக கரண்ட் கொடுங்க ஐயா. எனக்கு நல்லா செய்யுங்க ஐயா. 4 பேர்த்த போல நானும் கரண்டில் இருக்கணும் ஐயா. இத்தனை வருஷமா கரண்ட் இல்லாமல் என் பிள்ளைய காப்பாற்றிட்டு வரேன்.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்காக படித்து வரும் மாணவனின் வீட்டிற்கு மின்சாரம் வழங்கவில்லை என கூறி மாணவனின் தாயார் கண்ணீர் மல்க தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்திருப்பது தற்போது காண்போரை கலங்க வைத்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தட்டார்மட ரஸ்தா பகுதியைச் சேர்ந்தவர் தங்கபிராட்டி. இவர் தன்னுடைய கணவர் சேகரோடு கடந்த 20 வருடங்களுக்கு முன்பு அந்த பகுதியில் குடிபெயர்ந்திருக்கிறார். இந்த நிலையில சேகர் கேரளாவில் ஐஸ் வியாபாரம் பார்த்து வந்த நிலையில கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் அங்கு உடல்நலக் குறைவால் உயிரிழந்திருக்கிறார். இதன் பிறகு தொடர்ந்து தங்கபிராட்டி பீடி சுற்றும் தொழில் செய்து தன்னுடைய இரு மகள்களையுமே திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து கடைசி மகன் சந்தோஷ் முத்துக்குமார் சாத்தான்குளத்தில் உள்ள ஒரு பள்ளியில 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். தற்போது அவர் பொதுத் தேர்வுக்கு தயாராகி வருகிறார். இந்த நிலையில கடந்த 20 வருடங்களாக அந்த வீட்டிற்கு மின்சாரம் வழங்க வேண்டும் என மின்வாரிய அலுவலகத்திற்கு சென்று விண்ணப்பித்தும் பயனில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் மின்வாரிய அதிகாரிகள் பல்வேறு காரணங்களை கூறி அவரினுடைய வீட்டிற்கு மின்சாரம் வழங்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. எனினும் அவர் பீடி சுற்றியாவது தன்னுடைய மகனை படிக்க வைத்து விட வேண்டும் என குறியாக இருக்கிறார். தன்னுடைய வீட்டிற்கு மின்சாரம் வழங்கி தன்னுடைய மகனின் கல்விக்கு உதவ வேண்டும் என தமிழக அரசுக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
வேற எந்த வேலையும் கிடையாது, சாப்பிட்றதுக்கு வழி கிடையாது. 4 ரூபாய்க்கு பீட்சா சாப்பிடுறது நானே என் பையனும். வேறு வழி எனக்கு எந்த வழியுமே கிடையாது. கண்டிப்பாக கரண்ட் கொடுங்க ஐயா. எனக்கு நல்லா செய்யுங்க ஐயா.
அழாதீங்க,
4 பேர்த்த போல நானும் கரண்டில் இருக்கணும் ஐயா. இத்தனை வருஷமா கரண்ட் இல்லாமல் என் பிள்ளைய காப்பாற்றிட்டு வரேன்.
அழாதீங்க. கொடுமை தாங்க முடியல, கொடுமை தாங்க
அழாதுங்க அழாதுங்க.
தாப்பனாரும் ஒன்றா படிக்கும்போதே
முடியலையா?
கடவுள் இருக்கார்ல, இருந்தாலும் எங்கிட்ட அழாண்டாம்.
அடிபட்டுட்டாரு. அடிபட்டு 10 வருஷமா சோமாம இருந்தார்.
20 வருஷமா இதுல இருந்து கரண்ட் இல்லாம இருந்துகிட்டு இருக்காங்கண்ணா.
அதே 20 வருஷம் நான் பார்த்தேன். 10 வருஷம் கணக்கில் சோமாம இருந்தார். லூஸ் மாதிரி புத்தி தெரியாம தெருவாடி விளையாடி நடந்தார். அதையும் பார்த்தேன். இந்த பிள்ளைகளையும் போட்டு பார்த்தேன், அதையும் போட்டு வளர்த்தேன். இப்போ எனக்கு எதுவுமே முடியல. செத்து 4 வருஷம் ஆயிட்டு எந்த நிலைமையுமே கிடையாது. எங்கேயுமே என்னால் வேலை செய்ய போகவே இல்லை. அதே மாதிரி 4 பேர்த்த போல நானே இருக்கேன். எனக்கு ரசம் கொடுங்க, என் பிள்ளைய காப்பாற்றுறதுக்கு வேற வழி இல்லை எனக்கு.
முத்தமிழே, பழமைக்குப் பழமையாய்த் தோன்றிய நறுமணியே, கடல் கொண்ட குமரியின் கண்டத்தை நினைத்து அரசாண்ட மண்ணுலகப் பேரரசே, பாண்டிய மன்னனின் மகளே, களாய்த் தலைபணிந்து வாழ்த்துகின்றோம்.
ஒரு குடும்பத்துக்கும் ஒரு இரக்கம் காமிக்க மாட்டேங்க
வெளி வேலையில் தான் இருந்தா இருக்கானே. அது பார்த்து வீட்டை வந்து பார்த்து கொடுக்கணும். அதெல்லாம் கிடையாது.
ஒரு இதே கிடையாது.
தீர்மானம் நம்ம தான் தீர்மானம் போட்டு.
நானும் இந்த அக்கா மேல அனுதாபப்பட்டு ஐயோ பாவம் பாவம் பையன் அதெல்லாம் பொம்பளை அழாதுன்னு நினைச்சேன்.
யூடியூப்ல இருந்து பீடிச்சுட்டு தான் இந்த நேரமும் நாங்களே என் பிள்ளைகளும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். வேறு வேலை எனக்கும் இல்லை.
மனசே வெறுத்து போச்சு. அந்த துட்டு பீடி துட்டு கிடைக்க கூட நம்ம வழி கிடையாது சொல்லுவாங்க. ராத்திரி ஒரு கரெக்டாக ஒரு 6 மணிலேருந்து ஒரு 10 மணி வரையும் ஒரு 10 பீடி சுற்றணும், அந்த துட்டு கிடைக்கும். அது பலகீனமான பொம்பளை, வெளியில வேலைக்கு எதுவும் எதுவும் கூட மாட்டாங்க, வேலை செஞ்சுக்கிடாது.
ஆ.
இது எதுவும் முடிய முடியலன்னு அழுதுட்டு ஒரு வீட்டில் வேலைக்கு எதையும் பார்க்கணுமா, சம்பளம் வந்தாலும் 100 ரூபா 150 ரூபா கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு தான் வேலை கிடையாது.
நல்ல
இந்த பையன் லாஸ்ட் பையன் எத்தனை நேரம் இந்த காலத்துல மனு கொடுக்க அது கொடுக்க இது கொடுக்க அலைஞ்சு அலைச்சலே செலவு செலவே ஒரு பாடு.
இதில் வந்துட்டு 2001லேயே எல்லாருக்கும் பட்டா கரண்ட் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் 2002ல் வந்தோடனே எங்களுக்கு எதுவுமே தர மாட்டேங்கிறாங்க. பட்டாவும் இல்லை, கரண்டும் இல்லை, எதுவுமே இல்லாமல் அந்த
வீடியோ எடுத்துக்கிறேன்.
எடுத்தாரேன் அப்படின்னு நான் அதை வச்சோம் அப்படின்னு ஒரு.
ரெடி பண்ணி வச்சு எவ்வளோ நாள் இருக்குமா? 6 மாசம் இருக்குமா?
இல்லை, கூட இருக்கும். ஒரு வருஷம் கூட இருக்கும்.
இந்த பாப்பா வயிற்றுல இருக்கும்போது கரண்ட்.